மூன் டிரான்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் சோ பொங்கலுக்கு வெளியான சிங்கப்பூர் சலூனோட சக்சஸ் மீட் இப்போ ரீசெண்டா நடந்து முடிஞ்சிருக்கு இந்த சக்சஸ் மீட்ல யார் யாரெல்லாம் பங்கேற்று இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்னி ஜெயந்த் பிரியங்கா ரோபோ சங்கர் இமான் அனாச்சி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பங்கேற்று இருக்காங்க மேடையில பாத்தீங்கன்னா இவங்க மூணு பேர் ரொம்ப அழகாவே பேசியிருக்காங்க சோ இந்த வீடியோல அதை பார்த்து நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க எல்லாருக்கும் வணக்கம் சிங்கப்பூர் சலூன் சக்சஸ் மீட்ல எல்லாரையும் சந்திக்க கிடைத்த அற்புதமான வாய்ப்புக்காக இறைவனுக்கும் உங்களுக்கும் ஒரு நன்றிகளை சொல்லிட்டு இந்த திரைப்படம் வந்து ஆரம்பித்து கொஞ்ச நாள் கழித்து தான் கோவி நயனை கூப்பிட்டாங்க ஆனே படத்தில் பெரிய கேரக்டரா அப்படின்னு சொல்லி கேட்டேன் இந்த படத்தில் பெரிய கேரக்டர் எல்லாமே முடிஞ்சு போச்சுட்டேன் ஒரே ஒரு நாள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க ஆனே ஒரு அளவு அரை நாளோ ஆனால் உங்கள் படத்தில் நான் கண்டிப்பாக இருக்கணும் அதுலேயும் குறிப்பாக தயாரிப்பாளர் யார் அப்படின்னு கேட்டு தெரியும் தான் அவர் வந்து இன்னைக்கு நிறைய ஏழை மக்களுக்கு நிறைய உதவிகளை அள்ளி அள்ளி செய்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மனிதருக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய ஐயா ஐஸ்வரி கணேஷ் அவர்களுடைய தயாரிப்பில் தான் இந்த படம் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த ஒரு நாள் அப்படி பரவாயில்ல அதை சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து குற்றாலத்துக்கு கிளம்பி போய் அந்த படத்தை நடித்து கொடுத்துட்டு வந்தேன் இன்றைக்கி அந்த படத்தை வந்து நான் இங்கே பார்க்க முடியல சென்னையில் பார்க்க முடியல கள்ளக்குறிச்சியில் ஒரு தேட்டரில் பார்த்தேன் கள்ளக்குறிச்சி அப்படின்றது அது ஓரளவுக்கு கொஞ்சம் வில்லேஜ் மாதிரியான சிட்டி கிடையாது நான் அங்கேயே வந்து ஹவுஸ்ஃபுல்லாக அந்த தேட்ரு வந்து நிரம்பி போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அதுலேயும் அந்த அந்த படம் படத்திலே வந்து ஒரு ஓவர் அப்ளாஸ்டாக அப்படியே தட்டிட்டே இருந்தாங்க நம்ம வர ரசீனா யாராவது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தேட்டரு தந்த அருமை சகோதரர் கோகுல் அண்ணன் அவர்களுக்கும் அன்பான நன்றி இன்னும் அவர் வந்து நிறைய வெற்றி பெற்று பெரிய உயரத்துக்கு போயிட்டாரு இன்னும் பெரிய பெரிய வெற்றிகளை அவர் பெறணும் அப்படின்றத இந்த நேரத்தில் ஒரு வாழ்த்தா சொல்லிக்கிறேன் அடுத்தபடியாக ஹீரோ ஹீரோவுக்கு நம்ம ஏதாவது பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா யோசி யோசி பார்த்தா ஒன்றும் பெருசாக கிடைக்கல நான் அடுத்த மேலே உங்களுக்கு ஒரு பட்டம் தாரேன் சரியா ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சிருக்கேன் அந்த ஸ்டைலில் அழகாக ரொம்ப அழகாக ட்ராவல் பண்ணி படத்தில் ஆரம்பித்த உடனே அப்படியே சரக்கு காட்டு சரக்கு பாட்டு அப்படி ஒரு தலைகீழாக தாரா ஏன்னா படம் வித்தியாசமாக இருக்க மாட்டிருக்கேன் ஃபுல்லாக ஒரு மாதிரி சோகமாக தான் போக முடியிருக்கேன் அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது சீனில் அங்கே அலப்புற ஸ்டார்ட் ஆயிடுச்சு அதுக்கு காரணம் வந்து அந்த முன்வரிசையில் ஒரு ரெண்டு தம்பி மாதிரி இருக்காங்க ஆமாம் ரொம்ப அழகாக தன்னுடைய நடிப்பார்களை எல்லோரும் ஏற்றுருக்காங்க உங்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் தொடர்ந்து நிறைய படங்கள் நடிக்கணும் இந்த படம் வந்து படம் வந்தாச்சு நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு இன்றைக்கும் நிறைய மக்கள் விரும்பி பார்த்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த நேரத்தில் அடுத்த ஐயா வாங்க சின்ன சேந்தன் இருக்கு சின்ன ஜெயந்தன் அப்படியே கொஞ்ச நேரம் வந்தாலும் அப்படி வேற லெவலில் கொண்டு போயிட்டீங்க அடுத்த அன்பு சகோதரி அகல்யா அவர்கள் அகல்யா வந்து எனக்கு முதல்ல சேலை கட்டி பார்த்தோடனே அடையாளம் தெரில இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்துருக்கேன் அது யாருன்னு அப்படின்னு ஏங்க எனக்கே போங்க இதாங்க நம்ம அகல்யா அப்படின்னு சொன்னதுக்கு தான் ரைட்டு அப்படின்னு அதே போல் நண்பர் ரோபோ சங்கர் அவர்கள் கிட்டத்தட்ட சத்யராஜ் என்ன எல்லாருமே இந்த படத்தில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான நன்றிகளை சொலுத்து ஒரே ஒரு வேண்டுகோள் என்னடா என்னாச்சு ரொம்ப சீரியஸா பேசுறாரு ஒரு திரைப்படம் உருவாவதற்கு எவ்வளவு சிரமங்கள் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அதே போல் எல்லா படமும் சின்ன படம் பெரிய படம் அப்படிலாம் கிடையாது அதை ரிவியூ அப்படின்ற ஒரு அறிப்பு அடிப்படையில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய நம்ம பத்திரிகை நண்பர்கள் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் ஒரு சில பத்திரிகைகள் இல்லை நிறைய நிறைய ரிவர்ஸ் வந்து ரொம்ப அருமையா போட்டிருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய அன்பான நன்றிகள் ஒரு சிலர் வந்து கேமரா இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டாங்களா என்னன்னு தெரியல அவங்க ஒரு சில ஒரு சிலர் வந்து சில விஷயங்களை கொஞ்சம் பிரித்து பேசியிருக்கிறாங்க அது கொஞ்சம் வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு ஏன் அப்படின்னா ஒரு படம் வெற்றி அடைவதற்காக அதில் எத்தனை குடும்பங்கள் போராடி அந்த படம் திரைக்கு வருது அப்படின்றத உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும் அதனால உங்களுடைய கமெண்ட்களை நீங்க எழுதுங்க உங்களுடைய அந்த கருத்துக்களை வந்து சொல்லுங்களை கடைசியா செஞ்சிருந்தா நல்லா இருக்கும் இயக்குநர்களுக்கும் அதை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் ரொம்ப உறுதுணையாக இருக்கும் அப்படின்றத இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளா வச்சுட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் விழாவின் நாயகன் தயாரிப்பாளர் திரு ஐஸ்ரீ கணேஷ் அவர்களே படத்தின் நாயகன் ஆர்ஜே பாலாஜி அவர்களே இயக்குனர் கோகுல் அவர்களே வருகை தந்திருக்கும் கலைஞர்களே தொழில்நுட்ப கலைஞர்களே பத்திரிகை நண்பர்களே தொலைக்காட்சி நண்பர்களே ஊடக நண்பர்களே அனைவருக்கும் என்னுடைய முதற்கென் வணக்கம் இந்த படத்தில் ஒரு நல்ல ரூல் கோகுல் கூப்பிட்டு சொல்லி எடுத்தார் ரொம்ப ஜாலியாக நடித்தேன் நானும் சுரேஷ் மேனன் ஜான் விஜய்லாம் ரொம்ப அழகாக ரசிப்பார் அதாவது எழுதுன டைலாக்கெல்லாம் பேசுகிறோன்னா கிடையாது டைலாக்கை சொல்லுவார் நீங்கள் எதாவது சேர்த்துக்கோங்கண்ணே நீங்கள் என்ன சேர்த்துக்கங்க சொல்லி அப்படி ரசிச்சு எடுத்தார் அந்த சீன்ஸ் எல்லாம் தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதே மாதிரி இந்த படத்தை நான் வந்து விழுப்புரத்தில் பார்த்தேன் பார்க்குறதுக்கு முதல் நாள் வந்து வாக்கிங் போகும்போது நான் அப்படியே விசாரிப்பேன் எப்படினா ஜென்ரலாக ஜ மக்கள் கிட்ட அந்த படம் எப்படி இருக்க அந்த படம் எப்படி அங்கே ஒரு யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க சிங்கப்பூர் சென்ற ஒரு படம் வந்திருக்காமே அந்த படம் தெரியுமா டக்குன்னு அவங்க சொன்ன வார்த்தை யார் அந்த எல்கேஜி ஹீரோ தான் நடிச்சது நடிச்சதுன்னு ஆர்ஜே பாலாஜி இன்னும் நீங்கள் வந்து தமிழக மக்கள்கிட்ட சின்ன குழந்தையாக தான் இருக்கீங்க எல்கேஜின்றவர் ஆர்ஜே அதாவது இவங்க அவ்வளோ ரீச் ஆகியிருக்கார் அவர் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேருக்கிட்ட கேட்டேன் சார் அவர் படம்லாம் ரொம்ப நல்லா சார் போய் போய் பாருங்க நானும் போய் பார்த்தேன் பார்த்துட்டு படம் பார்க்கும்போது அப்படி ரசித்தாங்க எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியே வந்த பிறகு எல்லாம் ஆசிஃபிஷியலாக பேசிட்டு அப்படியே நம்ம அப்படியே கொஞ்சம் காதை அப்படியே வச்சு கேட்புறேன் கேட்கும்போது ஃபஸ்ட் ஹாஃப் பயங்கர காமெடியாக இருக்குது செகண்ட் ஆஃபில் மெசேஜ் இருக்குது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வந்துட்டு வீட்டில் வந்து அப்படியே டிஸ்கஸ் பண்ணுறேன் என் கூட வந்து எங்கள் கசன்ஸ் எல்லாம் வந்துருந்தாங்க வந்துட்டு என் கசன் சிஸ்டர்கிட்ட கேட்டேன் அவங்க கொஞ்சம் வயசானவங்க எப்படி இருக்குது இந்த படம் இந்த படத்தில் ஒரு ஐயங்கார் பொண்ணு நடிச்சிருக்குல்ல அந்த ஹீரோயின் அதாவது நார்த் இந்தியன் போடம் வந்து ஐயங்கார் பொண்ணை மாதிரி காமிச்ச பெருமோ கோகுலுக்கு அவர் கைதட்ட அவருக்கு எனக்கு அதே மாதிரி அண்ணா இவருக்கு வந்து ஆர்ஜி பாலாஜிக்கு ஒரு பட்டம் கொடுக்கணும் ஆர்ஜே பாலாஜி யாரு தெரியுங்களா சவுத் இண்டியன் அமெரிக்கா இவ பிக் கேட் ஆர்ஜே பாலாஜி ஒவ்வொரு படத்திலும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும் சொல்ற ஒவ்வொரு இந்த அம்மன் படத்திலும் சரி எல்கேசரி இப்போ நான் கொடுத்துட்டேன் இந்த மாதிரி பத்திரிக்கையாள இந்த சவுத் இந்தியன் அமீர் ஆர்ஜே ஆர்ஜி பாலாஜி நீல் அதே மாதிரி ஒன்னொரு விஷயம் சொல்லலாம் ஒரு பக்கம் கல்வித்துறை இன்னொரு பக்கம் கலைத்துறை ரெண்டுத்தையும் வந்து அப்படியே இரு கண்களாக வச்சுக்கிட்டு அப்படியே அதை பாதுகாத்துக்கிட்டு ரொம்ப அழகாக உழைக்கிற ஒரு மாபெரும் மனிதர் அன்பு திரு ஐசரி கணேஷ் அவர்கள் அவர் நிறைய விஷயங்கள் இந்த கலைத்துறைக்கு பண்ணுவார் பண்ணிக்கிட்டு இருக்காரு

ஒரு கணேஷ் சார் இருக்குது அவ்வளவு பேஷன் சினிமா மேலேயும் பேஷன் அதே மாதிரி நடிகர்களுக்கு ஹெல்ப் பண்றது எல்லாம் சோ இப்பேற்பட்ட மனிதருக்கு என்ற என்னுடைய சப்போர்ட்டும் நம்முடைய இண்டஸ்ட்ரியுடைய சப்போர்ட் இருக்கும் வருமான வாய்ப்பு தந்த கோகுல் அவர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் மதிய வணக்கம் ஸோ ரோபோக்கு ஷூட் இருந்ததுனால கள்ளக்குறிச்சியில் ஸோ நீ போய் தேங்க்ஸ் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தது ஸோ இந்த வெற்றி மேடையில் நிற்கும்பொழுது ரொம்ப பெருமையாக இருக்குது ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப ஃபோட்டோ சக்ஸஸ் மீட்டோட போஸ்டரில் பார்த்துருக்கு ஸோ முதல் தேங்க்ஸ் வந்து கோக்கில் நாட்டுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா ஒரு ரெண்டு வருஷமாக சங்கரோட உடல்நிலை அப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ் நடுவில் அவர் மேலே நம்பிக்கை வச்சு ரொம்ப நீ தான் இந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்டோரி சொல்லி கூப்பிட்டு அண்ணன் வந்து நம்பிக்கையோட வாய்ப்பு கொடுத்தாரு கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை சங்கர் காப்பாற்றிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ கோகுலண்ணா எவ்வளோ தேங்க்ஸ் சொன்னாலும் அதுக்கு இணையம் இருக்காது அடுத்தது பார்த்திங்கன்னா தயாரிப்பாளர் கணேஷ் சாருக்கு சொல்லணும் ஏன்னா ஒரு இயக்குனராக சங்கர் மேலே இருக்கிற அன்பனால் கோகுலண்ணா வந்து அந்த வாய்ப்பை கொடுத்தாரு ஆனால் சார் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்ணிட்டு வேண்டாம் வேறு ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த வெற்றி மேடையில் ரோபோவை பற்றி பேசுகிறதுக்கோ இல்லை நான் இந்த இடத்துல நிறைய தேங்க்ஸ் சொல்கிறதுக்கோ அந்த வாய்ப்பு இருந்திருக்காது ஸோ தயாரிப்பாளர் ஐ கணேஷ் சாருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள் அதே மாதிரி கூட நடித்த பாலாஜி சார் அப்புறம் அக்கல்யா அப்புறம் நிறைய இணை நடிகர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்பெஷல் தேங்க்ஸ் வந்து சத்யராஜ் சார் ஏன்னா ஒரு லெஜண்டரி ஆக்டர் அவர் அழகான ஒரு ஸ்பேஸ் கொடுத்ததுனால தான் ரோபோ வந்து பயங்கரமாக கலாய்ச்சி ஃபஸ்ட் ஸ்டாப்பில் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பில் சத்யராஜ் சாரும் ரோபோலாம் நிறைய ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னு ஸோ அந்த அழகான ஸ்பேஸ் வந்து சத்யராஜ் சார் கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு ரோபோவோட அந்த கேரக்டர் பேசப்படுது ஸோ அவருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள் அதே மாதிரி நிறைய நன்றிகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அதே மாதிரி ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த நிகழ்வை அவ்வளோ அழகாக நேர்த்தியாக நீங்கள் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க ஸோ அதற்காக எவ்வளோ பேர் எவ்வளோ நேரம் எங்களுக்காக கொடுத்து இருந்திருக்கிறதுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகள் ஸோ இந்த படம் இந்த சக்ஸஸ் மட்டும் இல்லை இன்னும் நிறைய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் ஸோ ரோபோ சார்பாகவும் எங்கள் ஃபேமிலி சார்பாகவும் திரும்பவும் நன்றி சொல்லிக்கிறேன் வணக்கம்